பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அழகாக உட்காந்துக்கிட்டாங்கன்னு பாருங்களேன்.
கழுத்து கட்டு கட்டு.
எப்போதுமே குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் ப்ரஷ் பண்ணிடணும். இது குளித்ததுக்கு பிறகு ப்ரஷ் பண்ணி விடுறேன் பாருங்கள், என்ன அழகாக உட்காந்துட்டாங்க பாருங்கள்.
வால் பாரு, காயவே இல்லை பாப்பா குட்டி.
இப்படி நம்ம ப்ரஷ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளாரெல்லாம் முடி நிறைய கொட்டாதுங்க. இப்போ வந்து வெயில் காலன்றனால முடி கொட்டுறதுக்கு நிறையவே கொட்ட ஆரம்பிக்கும். ஆனால் டெய்லியுமே வந்து நம்ம கொஞ்சம் ப்ரஷ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கொட்டுறது கொஞ்சம் கம்மியாயிடும்.
இது எல்லாம் தெரியலையா நீ? கால் எங்கே இருக்குன்னு காலை நீட்டி வச்சுக்கிட்டியா? இப்படியா இப்படியா? என் பாப்பா கேளு.
குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரஷ் பண்ணதுனால இப்போ பார்த்தீங்கன்னா குளித்ததுக்கு பிறகு கம்மியாக தான் வந்திருக்கு பார்த்தீங்களா. டெய்லியும் ப்ரஷ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க.